பொன்னேரி சங்கத்தின் தலைவர் மற்றும் செயலாளர், பொருளாளர், துணைத் தலைவர், துணை செயலாளர் மற்றும் செயற்குழு உறுப்பினர்கள் மற்றும் என்னுடைய பாசமிகு நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய மரியாதை கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நிகழ்ச்சி பொன்னேரி சங்கத்தின் சார்பாக பொன்னேரி சங்கத்தின் உறுப்பினர்களுக்கு அடையாள அட்டை வழங்கும் நிகழ்ச்சி.
திருத்தணி சங்கத்தை விட்டீங்களா? திருத்தணி நண்பர் ஒருத்தர் வந்திருக்காரு.
திருத்தணி சங்கத்திலிருந்து நண்பர் ஒருத்தர் ரமேஷ் அவர்கள் வந்திருக்காரு.
எங்களோட கமெடியா.
கமைட்டு கமைட்டு.
அவருக்கு அந்த தருணத்தில் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். இந்த அடையாள அட்டை நிகழ்ச்சிக்கு வந்து என்னை அழைத்து பெருமைப்படுத்திய பொன்னேரி சங்கத்திற்கு மிக்க நன்றி. சொல்வதற்கு வார்த்தை கிடையாது. அதாவது என்னை அழைக்கவில்லை, என்னை அழைத்தால் உயர்நீதிமன்ற வளாகத்தில் உள்ள தமிழ்நாடு வழக்கறிஞர் குமாஸ்தா சங்கத்தையும் அழைத்தால் தான் இதற்கு பொருள். எனக்கு மட்டும் பெருமை இல்லை, என்னுடைய சங்கத்திற்கும் பெருமை வகிக்கிறது என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். அடையாள அட்டை என்பது நம்முடைய அங்கீகாரம். அதாவது தமிழ்நாட்டில் உள்ள வழக்கறிஞர் குமாஸ்தாக்கள் சங்கம் எந்தெந்த சங்கத்தில் உங்களுடைய உறுப்பினர்களுக்கு அடையாள அட்டை வழங்கவில்லையோ தயவுசெய்து அந்தந்த சங்கத்தின் நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள் உங்கள் சங்கத்தினுடைய உறுப்பினர்களுக்கு அடையாள அட்டை வழங்குவதற்கு உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். நம்ம எந்த இடத்துல இருக்கிறன்றது வந்து நம்முடைய சங்கத்தை அடையாள அட்டையை வச்சு தான் நம்ம வந்து எங்கே இருக்கிறது நம்ம ஐடென்டிஃபை பண்ண முடியும். ஒரு ஒரு டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்லையும் சரி, ஒரு ஹைகோர்ட்லையும் சரி நம்ம பதிவு பண்ணாலும் ஒரு registered clerk, district clerk or high court clerk தான் சொல்லுவாங்க தவிர எந்த சங்கத்துடைய மெம்பர்ன்றது ஐடென்டிஃபிகேஷன் வந்து அந்த சங்கத்துடைய அடையாள அட்டை மூலமாக தான் பிரதிபலிக்க முடியும். உங்கள் லோக்கல் சங்கத்தில் நீங்கள் இருக்கிறீங்கன்னா உங்கள் சங்கத்துடைய அடையாள அட்டை அந்த லோக்கலில் காமிச்சிங்கன்னா தான் உங்களுக்கு மதிப்பும் மரியாதையும் இருக்கும். டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டு சங்கம் கார்டோ ஹைகோர்ட்டு சங்கம் கார்டோ அந்த கோர்ட் வளாகத்துக்குள்ள தான் அது வந்து பயன்படணும் தவிர அதுக்கப்புறம் அந்த டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டு கார்டு வந்து நமக்கு வந்து பயன்படும். பட் ஆனால் அதுக்கு மரியாதை கம்மி தான். ஏன்னா அது வந்து அட் டைம் ஆஃப் சர்வீஸ் ஃபைலிங்கோ ரிட்டர்னோ இல்லை காப்பி வச்சு போகிறதோ இல்லை கோர்ட் வளாகத்தில் போய் ஏகிட்ட போய் பாஸ் பண்ணும் போதோ தான் அந்த டிஸ்ட்ரிக்ட் கோர்ட் கார்டு நமக்கு வந்து பிரதிபலிக்கும். ஏன்னா அது ரிஜிஸ்டர்ட் கார்டு, ரிஜிஸ்டர்ட் கார்டு தான் நம்ம கோர்ட்டில் வேலை செய்ய முடியும். அதுக்கு தான் அது பயன்படும் தவிர உங்களுடைய அட்ரஸ் ஃபார் சர்வீஸ், நான் எந்த வக்கீல் குமாஸ்தா சங்கத்தில் இருக்கிறேன் அப்படின்ற ஒரு அட்ரஸ் ஃபார் சர்வீஸை சொல்கிறது வந்து அந்த சங்கத்தில் நீங்கள் பதிவு பண்ணி அந்த சங்கத்துடைய ஐடி கார்டு உங்ககிட்ட இருந்தால் தான் அதனுடைய பெருமை வேறு லெவலில் இருக்கும். ஆகவே தமிழ்நாட்டில் உள்ள வழக்கறிஞர் குமாஸ்தா சங்கத்தில் ஐடி கார்டு கொடுக்காம சங்கம் இருந்தால் இந்த நிகழ்ச்சியை முன்னுதாரணமாக எடுத்துக்கொண்டு உங்களுடைய சங்கத்தின் உறுப்பினருக்கு உடனடியாக அடையாள அட்டை வழங்க வேண்டும் என்று இந்த பதிவின் மூலம் உங்கள் அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்கிறேன். அதனைத் தொடர்ந்து நம்முடைய பொன்னேரி சங்கத்தின் பத்து நபர்கள் ரிஜிஸ்டர் பண்ண வேண்டும் என்று உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டுள்ளது இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில். அந்த வழக்கு என்னவென்றால், டிக்ளரேஷன், அதாவது ஜிஓ வந்து எங்களுக்கு பொருந்தாது. நாங்கள் வேலை செய்யறதுக்கு முன்னாடியே பத்து வருஷத்துக்கு ஜிஓ வரதுக்கு முன்னாடியே இந்த பத்து வருஷத்துக்கு முன்னாடியே நாங்கள் கோர்ட்டில் வேலை செய்கிறோம். இந்த ஜிஓ வந்து எங்களுக்கு தெரியாது, யாரும் இன்டிமேஷன் கொடுக்கல, ஹைகோர்ட்டும் கொடுக்கல, டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டும் கொடுக்கல, முனிசிபல் கோர்ட்டும் இதை பற்றி எந்த ஒரு தகவலும் கொடுக்கல. நான் பதிவு பண்ணும்போது பார்த்தா இந்த ஜிஓ இருக்குது, அதனால் முப்பத்தஞ்சு வயசுக்கு மேலே தான் உங்களை பதிவு பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டு அப்ளிகேஷன் ரிட்டர்ன் பண்ணியிருக்காங்க. அந்த அப்ளிகேஷனை வந்து சேலஞ்ச் பண்ணி ஹைகோர்ட்டை ரிட்டு போட்டிருக்கோம். அதாவது இந்த ஜிஓ வந்து கேன்சல் பண்ண சொல்லி போடலை, இந்த ஜிஓ வந்து எங்களுக்கு பைண்ட் ஆகாதுன்னு சொல்லி டிக்ளரேஷன் ரிட்டு போட்டு வச்சிருக்கோம் பொன்னேரி சங்கத்தினுடைய உறுப்பினர்களுக்கு. இது இல்லாமல் ஹைகோர்ட்டில் அடையாள அட்டை வேணும்னு சொல்லிட்டு ஜிஓ வரதுக்கு முன்னாடியே ஒரு அப்ளிகேஷன் கொடுத்துருந்தாங்க. அந்த அப்ளிகேஷன் வந்து ஜிஓ வந்ததுக்கப்புறம் அந்த அப்ளிகேஷன் ரிட்டர்ன் பண்ணிட்டாங்க. எப்பவுமே வந்து ஒரு ஜிஓ வரதுக்கு முன்னாடி எந்த மனு கொடுத்துருந்தாலும் அந்த மனு எடுத்துக்கணுமே தவிர ஜிஓ கோட் பண்ணி முன்னாடி கொடுத்த மனு எப்பவுமே ரிட்டர்ன் பண்ணக்கூடாது, அது சட்டத்துக்கு புறம்பானது. ஸோ அதையும் சேலஞ்ச் பண்ணி நம்ம ரிட்டு போட்டிருக்கோம். முதல் முதல்ல இப்போ அந்த ரிட்டர்ன் பண்ண ஜிஓ முன்னாடி கொடுத்த அப்ளிகேஷன் ரிட்டர்ன் பண்ணது தப்புன்னு சொல்லிட்டு ஹைகோர்ட்டில் சிஜே அவர்கிட்ட வந்து கடந்த வாரம் வந்திருக்கு. அது வந்து இருபத்தொன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் தேதி வந்து வாய்தா போயிருக்கு. நீதிபதி தலைமை நீதிபதி அவர்கிட்ட டீட்டெயிலாக ஆர்குமெண்ட் பண்ணிட்டார் என்னோட வழக்கறிஞர் ஆர் ராஜேந்திரன் அவர்கள். உத்தரவு கொடுப்பதற்கு மிகவும் நமக்கு சாதகமான வழியாக இருக்கிறது. ஸோ இருபத்தொன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று நமக்கு சாதகமான ஒரு உத்தரவு கிடைத்தவுடன் பொன்னேரி சங்கத்தில் உள்ள அந்த பத்து வழக்குகளை மறுபடியும் சிஜே அவர்களிடம் லிஸ்டில் காண்பிச்சு அதுக்குண்டான வேலையை செய்து உத்தரவு பெறப்படும் என்று இந்த பதிவு மூலமாக தெரிவிக்கிறேன். அதை தொடர்ந்து வெல்ஃபேர் ஸ்டாம்ப், இந்த வெல்ஃபேர் ஸ்டாம்பை நாலு லட்சத்துலேருந்து ஏழு லட்சம் உயர்த்துவது வந்து நம்முடைய ஒற்றுமைக்கு கிடைச்ச வெற்றி. நம்ம ஒற்றுமை கிடைச்ச ஒற்றுமை என்பது தானாக வராது. இதுக்கு ஒரு ஃபெடரேஷன் வேணும், ஃபெடரேஷன் அல்லது மாநில சங்கம் வேணும். அந்த மாநில சங்கம் என்பது மதுரையில் சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது, மதுரை மாநில சங்கம். அந்த மதுரை மாநில சங்கமும் ஒரு ஒரு கூட்டத்தையும் தயார் செய்து ஒவ்வொருத்தரையும் அழைத்து ஒரு ஒரு கூட்டமாக நடத்தி இன்று நமக்கு ஏழு லட்ச ரூபாய் கிடைத்துள்ளது என்பது பெரிய விஷயம். இந்த ஏழு லட்ச ரூபாய்க்கு ஒரு பெரிய வேலை நம்ம சென்னையில் செஞ்சிருக்கோம். அதாவது வர்ண பகவானையே வந்து ஸ்டே ஆர்டர் வாங்கி ஒன் ஹவர் நிறுத்தி மழை பெய்யும்னு சொல்லிட்டு வர்ண பகவானுக்கே நம்ம ஸ்டே ஆர்டர் வாங்கி அந்த ஊர்வலத்தை ஒன் ஹவர் நம்ம ஊர்வலம் நடக்கிற வரைக்கும் ஒரு துளி மழை கூட வரல. ஸோ அப்படிலாம் நம்ம ஊர்வலம் நடத்தி அந்த ஊர்வலத்தை சக்ஸஸ் பண்ணி அது முதலமைச்சர் நாலேஜுக்கு போய் அதன் பிறகு லா மினிஸ்டர்லாம் கான்டாக்ட் பண்ணி லோக்கல் எம்எல்ஏலாம் கான்டாக்ட் பண்ணி மாநில சங்க லா மினிஸ்டர் சென்னையில் வந்து பேசி எல்லாருமே, அதாவது மாநில சங்கம் உழைச்சதை விட உழைச்சது வந்து எண்பது சதவீதம், மற்ற சங்கங்கள் உழைச்சது வந்து இருபது சதவீதம். ஸோ இவ்வளோ தூரம் நம்ம உழைச்சி இந்த வெல்ஃபேர் ஃபண்டை வந்து வர கடந்த சென்ற சட்டமன்ற கூட்டத்தில் வந்து தீர்மானமாக நிறைவேற்றப்பட்டது என்பது உங்கள் அனைவருக்கும் தெரிஞ்ச விஷயம். இதற்கு முழுக்க முழுக்க காரணம் வந்து மாநில சங்கத்துடைய அங்கங்களாக இருக்கும் அனைத்து பேர்களுக்கும் இது வந்து இந்த ஏழு லட்சம் ரூபாய் வந்து பரிசளிக்கப்படுகிறது, கௌரவிக்கப்படுகிறது. இது வந்து மாநில சங்கம் அதாவது ஒரு வேலையை சொல்லும் போது செய்யறாங்க பார்த்தீங்களா, அது யாருக்காகனா மாநில சங்கத்துக்காக இல்லை, நம்முடைய குடும்பத்துக்காக தான் அந்த வேலையை செய்கிறோம். நம்முடைய குடும்பத்துக்காக இல்லை, உங்களுடைய குடும்பத்துக்காக தான் அந்த வேலையை செய்கிறோமே தவிர எங்களுக்கு எந்த பயனும் கிடையாது. ஒரு சிலர் வந்து நான் தான் பண்ணேன் நான் தான் பண்ணேங்கிறாங்க. அவங்களுடைய வேடிக்கை எப்படி தெரியுமா இருக்கிறது? இந்த ஃபர்ஸ்ட் நாள் வந்து ஒரு பெரிய பிரபலமான படம் வரும், அவனுக்கு டிக்கெட்டே எடுக்க தெரியாது, அந்த சினிமா போய் பார்க்க தெரியாது. ஆனால் ஃபர்ஸ்ட் நாள் போயிட்டு கூட்டத்தில் நடுவில் நின்று செல்ஃபி எடுத்துக்கின்னு நான் தான் படம் பார்த்தேன் முதல்ல அது பாருங்க செல்ஃபி எடுத்து போடுன்னு சொல்லி ஸ்டேட்டஸில் போடுவான். அவன் தேட்டருலையும் போயிருக்க மாட்டான், டிக்கெட்டும் வாங்கியிருக்க மாட்டான், ஆனால் ஸ்டேட்டஸில் போடுவான். ஸோ அது மாதிரி செயல்பாடு தான் அந்த நபர்கள் நான் தான் பண்ணேன் நான் தான் பண்ணேன். அதாவது ஒரு வெல்ஃபேர் முதல்ல உயர்த்துறேன்னா உயர் அதிகாரிகளை பார்க்கறதோட அது கீழே இருக்கிற அதிகாரியை நம்ம முதல்ல போய் பார்க்கணும். பார்த்தாதான் அந்த வெல்ஃபேர் எப்படி நவுந்து ஃபைல் தன் ஒரு ஒரு கட்டத்துக்கு போகணும் நமக்கு தெரியும்.